வணக்கம். உங்கள் மீனாட்சி ராமசாமி மீண்டும் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறேன். கதையின் தலைப்பு உப்பு கரித்த ரூபாய் நோட்டுகள். பரபரப்பரான ஒரு பேருந்து நிலையம். அங்கேயும் இங்கேயும் மக்கள் ஓடிக்கிட்டு இருக்காங்க. தாம்பரம் போகிற பஸ்ஸில் ஒரு பெரியவர் ஏறுறாரு. ஏறின பெரியவர் டக்குன்னு தன்னோட துண்டால் மூக்க பிடிச்சிக்கிட்டு, ஏப்பா தம்பி, பஸ்ஸுக்குள்ளே எலி எலி செத்து கிடக்கா, ஒரே நாறுது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த நடத்துனர், ஐயா அது எலி செத்த நாத்தம் இல்லை, வாசம், கருவாட்டு வாசம் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். ஆமாங்க, ஒரு பெண்மணி அந்த பஸ்ஸுக்குள்ளே கருவாடு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அவளை பார்த்து, ஏய் குருவம்மா, எத்தனை தடவை சொல்கிறது உங்ககிட்ட, பஸ்ஸுக்குள்ளே வந்து வியாபாரம் பண்ணாதன்னு கேட்குறியா? கவர்மெண்ட்டுக்கு வர காசே கெடுத்துட்டு போயிடுவ போல் இருக்கே அப்படின்னு அதட்டுறாரு பஸ் நடத்துனர். இவ அவசரமாக இறங்க போகிறா. இறங்க போகிற அவகிட்ட வீணா வம்பிழுக்கிறாரு அந்த பஸ்ஸு ஓட்டுநர், அதான் டிரைவருங்க. ஏய் குருவம்மா, கொஞ்சம் கருவாடை தான் மொறுமொறுன்னு வறுத்து கொண்டு வந்து கொடுக்கறது அப்படிங்கிறார். கருவாடு தானே வறுத்து கொண்டு வந்து கொடுக்கணும், கொடுத்துட்டா போச்சு. அதுவோ நிற்கிறாரே என் புருஷன், அதான் என் மச்சான், அவங்ககிட்ட சொன்னால் உங்கள் ரெண்டு பேரையுமே கருவாடை வறுத்து கொடுத்துடுவாரு, சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகிறான். இறங்கி போகிறவளை பார்த்து அவங்க வீட்டுக்காரரு, அடியே குருவம்மா, எவ்வளோ தடவை சொல்கிறது பஸ்ஸுக்குள்ளே போய் வியாபாரம் பண்ணாதேன்னு, இந்த போலீஸ்காரங்க பார்த்தாங்கன்னா மாட்டிக்குவ, போய் ஓரமாக உட்காந்து வியாபாரத்தை பாரு அப்படின்னு அதட்டான். உடனே இவ கருவாட்டு கூடையை எடுத்துக்கிட்டு போய் ஒரு ஓரமாக உட்காந்து வியாபாரத்தை பார்க்க ஆரம்பிக்கிறான். அவ புருஷனுக்கும் அதே வியாபாரம் தாங்க. இவ வியாபாரம் பண்ணுற இடத்துல பள்ளி மாணவர்கள் ரெண்டு பேர் காதல் வசனம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவளுக்கு ரொம்ப கடுப்பாயிடுது. அவ அவங்கள பார்த்து முறைக்கிறா. ஏண்டா பசங்களா, ஸ்கூலுக்கு போக உங்கள் அப்பா அத்தா அனுப்புனா இப்படி பஸ் ஸ்டாண்டில் நின்று காதல் வசனம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னா கத்துறா. அவன், உனக்கு என்னாச்சு, முதல்ல இந்த கூடையை எடுத்துக்கிட்டு அந்தாண்ட போ, ஒரே நாறுது அப்படிங்கிறான் அந்த பையன். இவன், அடாடா ஏதோ சொல்லுவாங்களாம், கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை தலைவிரிச்சு போட்டு அடித்தான். அந்த கதையால இருக்குது, எங்கே போனாலும் என்னெல்லாம் விரட்டுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் உங்கள் அப்பா கூப்பிட்றாரு போல் இருக்குடா அப்படின்னோடனே அந்த பையன் வேகமாக நகர்ந்து போகிறான். பாத்தியாம்மா அப்பன்னொன்னு ஓடுறதை பாரு, இப்படி தான் இந்த பசங்களை நம்பி நீ எல்லாம் பள்ளி படிப்பை வீணாக்கிடுற அப்படின்னு சொன்னான். அந்த பையனுக்கு இன்னும் கோவம் வந்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறான்.
அங்கே ஏதோ ஒரு போலீஸ்காரர் வர்றாரு. என்னம்மா ரொம்ப நேரமாக சத்தமாக இருக்குது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லைங்க, காலையிலேருந்து வியாபாரமே ஆகலை, ம் ஏதாவது இருந்தால் காசு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு இவ முந்திக்கிட்டு கேட்குறா. எங்கே அவர் கேட்டுருவாரோங்கிறதுக்காக இவ கேட்குறா. உடனே அவர் ரொம்ப இறக்க குணம் முடிச்சவர் போல் இருக்கு, ஒரு ஐம்பது ரூபாயை எடுத்து கொடுத்து, வச்சுக்கோமா போகிறப்ப உன் பிள்ளைங்களுக்கு ஏதாவது தீனி வாங்கிட்டு போன்னு கொடுக்குறாரு. அந்த அவர் அந்த போனோன்னே என்ன பண்ணுறா, கருவாட்டு குடையில் மூட்டையை தூக்கிட்டு அடியில் அந்த காசை போடுறா. அது கீழே பாருங்களேன், ஐம்பது இருபது நூறுன்னு பணமாக கிடக்கு. இந்த பையன் அதை பார்க்குறான். பார்த்துட்டு, இதெல்லாம் என்ன பொழப்பு, ஊருக்கு தான் உபதேசமா, ஒழுங்கா பொழ ஏமாத்துறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறான். போலீஸ்காரரே ஏமாத்துறீங்களா அப்படின்னு கேட்டோடனே ரொம்ப கோபமாக வந்துட்டு கத்துறான். அங்கேருந்து புருஷங்காரர் வர்றாரு. என்னடி ரொம்ப நேரமாக உங்ககிட்டேருந்து ஒரே சத்தமாக இருக்குது, என்ன? சரி எனக்கு ரொம்ப பசிக்குது, ரெண்டு பிரியாணி பொட்டலம் வாங்கிட்டு வா, நீ தான் காசு வச்சுருப்பல்ல அப்படிங்கிற. ஐயோ என்கிட்ட எங்கே காசு, காலையிலேருந்து வியாபாரமே ஆகலை, என்கிட்ட பைசா கிடையாது, இரநூறுபா இருந்தால் கூட நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிறான். சரின்னு இரநூறுபா கொடுக்குறாரு. கொடுத்தோடனே இவளும் அந்த இரநூறுபா எடுத்துக்கிட்டு கடைக்கு போகிறான். போகிறப்ப சொல்லிட்டு போகிறான், ஏங்க அங்கே கூட வச்சுருக்கான் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். சரின்னு அவ போனோடனே இவன் என்ன பண்ணுறான், வியாபாரத்தை கவனிக்கிறதுக்காக அந்த கூடையை அங்கேயே வச்சுட்டு போயிடுறான். திரும்ப வந்து பார்க்குறா, கூடைக்கிட்ட புருஷன் இல்லை. யோ எங்கேயா போன, கூடை எங்கே வச்சுட்டு அப்படின்னு கேட்குறான். அடிப்போடி, அதில் இருக்க கருவாட்டை அவன் எடுப்பான், அங்கே ஒரு பையன் நின்னாலும் அவனை பார்த்துக்க சொல்லிட்டு தான் போனேன், அவன் போயிட்டான் இருக்கு பஸ் வந்தோடனே அப்படின்னு சொல்கிறான். ஐயோன்னு கத்திட்டு அவசரமாக அந்த மூட்டையை தூக்கி பார்க்குறா, அதில் இருந்த பணம் காணும். ஐயோ நான் உங்ககிட்ட பொய் சொன்னேன்யா, அது கடையில் பணம் வச்சுருந்தேன்யா, எடுத்துகிட்டு போயிட்டான்யா அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறா. ஆனால் அவள் புருஷன் நம்பலை. ஓடி போய் ஒவ்வொரு பஸ்ஸாக ஏறுறா. ஒரு பஸ்ஸில் அந்த பையனையும் கண்டுபிடிச்சிட்டா. பிடிச்சி இழுத்து கீழே போட்டு அடிக்கிறா. போலீஸ்காரர் வராரு. அதே போலீஸ்காரர், என்னாச்சுமாங்கிற. ஐயா நான் என் கருவாட்டு கூடையில் எண்ணூறுரூபா பணம் வச்சுருந்தேன், இந்த பையன் எடுத்துகிட்டு வந்துட்டான். அவர் சிரிக்கிறார். ஏம்மா பணமே இல்லைன்னு என்கிட்ட தானே நீ ஏன் பணம் வாங்கின, ஐம்பது ரூபா வாங்கினிய மறந்துட்டியா, இப்போ இந்த பயலை பற்றி அபாண்டமாக சொல்கிற அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த பையன் ஆமாங்க ஆமாங்க அப்படிங்கிறான். என் பணங்க அது, இந்த அம்மா அந்த பணத்து மேலே ஆசைப்பட்டு கேட்குது அப்படின்னு பொய்யா சொல்கிறான் அவனும்.
இதை பெல்லாம் பார்த்துட்டு இருந்த அவ புருஷனும் அந்த பையனுக்கு தான் சிபாரிசு சொல்கிறான். ஆமாங்க, என் பொண்டாட்டிகிட்ட பணமே இல்லை, நான் தான் அவள்கிட்ட இரநூறுபா கொடுத்து பிரியாணியே வாங்க சொன்னேன், பாவம் அந்த பயலை விட்டுடுங்க அப்படின்னு சொன்னோன்னே இவ அழுவுறா. ஐயா இல்லையா, என் காசு தான்யா அது அப்படின்னு கத்துறா போலீஸ்காரரை பார்த்து. உடனே இவன் சொல்கிறான், அந்த பையன் அந்த போலீஸ்காரர்கிட்ட சொல்கிறான், ஏங்க உங்களுக்கு தெரியாதா, அவங்க உங்கள்கிட்ட தானே சொன்னாங்க இந்த மாதிரி வந்து பணம் இல்லை ஒரு ஐம்பது ரூபாய் தாங்கன்னு கேட்டாங்களே, மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். ஆமாம் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்புறம் திடீர்னு அவனுக்கே ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. ஏய் உனக்கு எப்படி அது தெரியும், நீ அங்கே தான் நின்னியா? ஆமாம் நான் பக்கத்தில் தான் நின்னேன். ஒருவேளை இவன் தான் எடுத்துகிட்டு போனான்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனோட பர்ஸை வாங்கி பார்க்குறாரு போலீஸ்காரர். அதில் மூந்து பார்க்குறாருங்க. மூந்து பார்த்தோன்னே பக்கத்தில் இருக்க ஒருத்தர் சொல்கிறாரு, கருவாடு விற்ற காசு நாராதுங்க அப்படிங்கிறாரு. நாறுதே அப்படிங்கிறாரு போலீஸ்காரர். ஆமாங்க, அதில் லேசாக நாத்தம் வருது. அதுலேருந்து உப்பு துகளை எடுத்து நாக்கில் தடவி பார்க்குறாரு. வெள்ளை வெள்ளை துகளாக இருக்குங்க, அதை எடுத்து நாக்கில் தடவி பார்க்குறாரு. உப்பு கரிக்குது. இது கருவாடு விற்ற காசே தான் அப்படின்னு அவர் ஊர்ஜிதம் பண்ணுறாரு. அந்த அம்மாவுக்கு உபதேசம் பண்ணுறாரு. இங்கே பாருமா, இந்த காசை வாங்கிக்கோ, என் ஐம்பது ரூபா கொடுத்துடு, ஆனால் இந்த மாதிரி ஏமாற்றி பொழைக்காத. நீ மற்றவங்களை ஏமாற்ற நினச்சின்னா ஒன்றை ஒருத்தன் ஏமாற்றுவான், தெரிஞ்சுக்கோ. எளியாரை வலியார் அடித்தால் வலியாரை தெய்வம் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனையும் போடா போ, ஒழுங்கா இரு அப்படின்னு விட்டுட்டு போகிறாரு. நன்றி, வணக்கம்.